உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யார் கண்ணு பட்டதோ பாவங்க, இந்த ஐயனார் குடும்பத்து வீட்டை விட்டு எல்லாரும் வெளியேறாங்க. அவங்க பெரியப்பா இருக்கார் இல்லையா, பெரியப்பாவும் அத்தைக்காரியும் வந்து ஆடி அவரை பந்தை போட்டுறாங்க. யாரை கேட்டு வீட்டில் கை வைக்கிற அப்படி இப்படின்ட்டு அன்னைக்கே வந்து இந்த வீட்டுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நல்லபடியாக வெட்ட வெளிச்சமாக தெரிவிச்சுட்டாங்க. ஆனாலும் வீட்டில் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிடுறாங்க. வெளியில் வந்து வந்தவங்க போலீஸ் எல்லாருமே சீலும் வச்சிடுறாங்க. அப்படியே பார்த்தா அந்த குடும்பமே கண்கலங்கி நிற்கல. எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குங்க. அந்த மெம்பர்ஸ் 6 பேர் இருக்காங்களே, அந்த 6 பேரோட சேர்ந்து அந்த வீட்டையுமே நம்ம ரசிச்சோன்னு தான் சொல்லணும். அது பெரிய மாட மாளிகையோ கோட கோபுரமோ இல்லைங்க. ஆனாலுமே ஐயனார் துணை வீடா அழகுங்க அப்படின்னு தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் ரசித்தேன். அந்த அவர் ஐயா வெளியில் கட்டில் போட்டு உட்காந்துருப்பார் இல்லையா, அது ஒரு அழகு. அந்த முத்தத்து பக்கம் அப்படியே வாய் குப்பளிக்கிறதும், அந்த கொல்லை பக்கம் போயிட்டு அவங்க பேசுகிறதும், நடு ஹாலு எல்லாமே என் நெஞ்சில் அப்படி நீங்காமல் இருக்குங்க. என்னமோ தெரியல, மனசு வலிக்குது. ஐயனார் துணை வீட்டை பிரியிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. யாரெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னமோ இலகிய மனசு ஆண்டவன் படைச்சிருக்கானே என்னன்னு தெரில. எல்லாருமே பைய எடுத்துகிட்டு வெளில வந்துடுறாங்க. வந்துட்டு வீட்டை பார்க்குறாங்க, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல, இதே வீட்டில் எத்தனை நாளைக்கு இருக்க முடியும். ஆனால் எனக்கு ஒன்று இதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, இதை விட்டுட்டு வெளில வராங்கல்ல, இது மூலமாக வானதியை வந்து பாண்டி விட்டு பிரிஞ்சால் சந்தோஷம் தாங்க தோணுது. ஏன்னா அது வாயாங்க, அது வெடி துவரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கத்து, பட்டு பட்டுன்னு வெடிக்கும் துவரை, அந்த மாதிரி தாங்க துவரம் பருப்பை தான் சொல்கிறோம். அதே மாதிரி தான் வாய் வங்காளம் பாயுது. இந்த பேய்ட்டு வந்து பாண்டியனும் இந்த குடும்பமும் பிரிகிறத தவிர வேறு வழியே இல்லை, அதுக்காக தான் பிரிகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ எங்கே போகலாம் அப்படிங்கிற நிலா பார்க்குது, எங்கே போகலாம், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு மாதிரியா கஷ்டத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்க்குறாங்க பாண்டி என்ன பண்ணுறாங்க, நம்ம செட்டுக்கு போகலாமா, டேய் அதுக்குள்ளே போய் எப்படா இருக்க முடியும், இப்போ என்ன பண்ணுறது, வா ஏதாவது ரூம் பிடிப்போம் அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. வீடும் பார்க்குறாங்க, டூலெட் போர்டு இருக்கு. அதெல்லாம் இத்தனை பேருக்கு நாங்கள் தரமாட்டோங்க, இதுவும் ஒரு பிரச்சனைங்க. 4 பேர் இருந்தால் தரமாட்டோம், 5 பேர் இருந்தால் தரமாட்டோம், இதெல்லாம் என்னங்க? இந்த வீட்டை கட்டிக்கிட்டு உலகத்தை விட்டு போயில கொண்டுட்டா போக போகிறோம். 3 பேர் தான், புருஷன் ஒரு புள்ள, புருஷன் பொண்டாட்டி புள்ள, இதுதான் இருக்கணும் அப்படின்னா அடுத்து அவங்க ஒரு குழந்தை பெற்றா என்ன பண்ணுறது? அடுத்து அவங்களுக்குன்னு ஒரு வளருவாங்களே, அது அவங்க வீட்டுக்கு ஒரு அம்மா அப்பா வந்துட்டா, நீங்கள் என்ன இன்னும் 3 பேர் கேட்டு வந்தீங்க, இப்போ 5 பேர் வந்திருக்கீங்க, அதனால தான் நாங்கள் வீடை காலி பண்ண சொல்கிறோம், காலி பண்ணுங்க காலி பண்ணுங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ 6 பேரோட போய் நிற்கவும் வீடு இல்லை வீடு இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ லாட்ஜாவது பிடிப்போமா அப்படிங்கல கரெக்டாக ஒரு சர்ன்னு ஒரு கார் வந்து நிற்கிது. நிமிர்ந்து பார்த்தா ராகவு அப்படியே இறங்குறாரு. அப்படியே பார்த்துட்டு நிலா என்னாச்சு அப்படிங்கல சோழனுக்கு சுருங்குது. ஓ ஓம் பொண்டாட்டியோ அப்படின்ட்டு என்னை அடிச்சு இல்லடா, அதான் நடு ரோட்டுக்கு வந்துட்டியோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு, என்ன சார் என்னாச்சு என்ன என்ன அப்படிங்கல, சேரன் ப்ரோ என்ன அப்படிங்கல, ச்சே அப்படிங்கிற மாதிரி திரும்புறாரு. என்ன ப்ரோ அப்படின்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் சரியா போச்சு, நான் ஏதோ பேசினேன், இந்த சோழன் ப்ரோ என்னை வந்து அடிச்சிட்டாரு, அதுக்கு அதுக்கு முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, பேசாமல் போறீங்களா அப்படின்னு கத்துறாங்க. எல்லாருமே ஒட்டு மொத்தமாக வர்றேன் வா அப்படியே எல்லாரும் ஒன்றா இருக்கீங்க, இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் பெட்டி படிக்கையோட வந்து நிற்கிறத பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனையாத்தான் வந்து நிற்கிறீங்கன்னு எனக்கு தோணுது, என்ன வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கல, டேய் தள்ளுறா அப்படின்னு அவங்க அப்பா கத்துறாரு.
ஐயா ஐயா இருங்க, உங்களுக்கு நல்லது பண்ண தான் வந்திருக்கேன், எனக்கு என்ன நல்லது பண்ண வந்திருக்கேன், ஒரு அணியும் பிடுங்க வேணாம் போடா அப்படின்ட்டு போகிறாங்க. சார் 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 நில்லுங்க அப்படின்னு அப்படியே முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எங்கேயும் போக வேணாம், நீங்கள் எதுவும் மனசில் நினைக்கலனா என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்ல அப்படியே முறைக்கிறாங்க நிலாவும் சோழனும். பா என்ன முறப்பு அப்படின்ட்டு, நீங்கள் வாங்க, நான் ஒன்றும் நினைக்கல, வாடகைக்கே வந்து இருங்க, எனக்கு இன்னொரு வீடு இருக்குது, அங்கே வந்து இருந்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அப்பா சாமி, நீ எத்தனை வீடு வச்சிருந்தாலும் சரி அங்கே வந்து நாங்கள் தங்கலை, ஒரு ஆலமரத்து நிழல்லையோ இல்லை ரோட்லையோ நாங்கள் படுத்து எந்திரிக்கிறோம், உன் வீட்டுக்கு வரணும் அவசியம் இல்லை அப்படின்னு கையெடுத்து அப்படியே நிலா கும்பிடுறாங்க. அந்த கையில் வச்சிருந்த பேக்கை போட்டு கோவத்தோட பார்க்குறாங்க. என்ன நிலா நீ எப்படி இருந்த, எல்லாத்தையும் நான் உன்னை பற்றி விசாரிச்சுட்டேன். திருவண்ணாமலையில் வேறு போன குடும்பத்தில் வாழ்ந்துட்டு அப்படி அப்பா அம்மா உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்கி வளர்த்துருக்காங்க. இங்கே ஒன்றுமில்லாத வீட்டுக்கு வந்துட்டு இப்படி கஷ்டப்படணும் தேவையா வெண்ணிலா உனக்கு, என்ன நிலா அப்படின்னு சொல்ல, உனக்கு வேணுமா இதெல்லாம் அப்படின்னு சொல்ல பாலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. என்ன உன் புருஷன் அடிச்சா இறக்கப்பட்டு உங்களை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா நீ என்ன அடிக்கிறியா? இங்க பார், அது என்ன ஒன்றும் இல்லாதவங்க வீடு ஒன்றும் இல்லாத வீடுன்னு நான் சொன்னேன்னா நீ இருக்கிறவங்க மட்டும் நீ வாய் வழியா சாப்பிடாம பின்னாடி வழியா சாப்பிட்றியா என்ன? என்ன நினைச்சிட்டு இருக்க? எல்லாரும் இப்படித்தான் சாப்பிட்றோம், இப்படித்தான் தூங்குறோம், அப்படித்தான் பாத்ரூம் போறோம், தெரியுதா அப்படிங்கிற அப்படியே பாக்குறாங்க. இந்த நிலையில உனக்கு கொழுப்புடி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. என்னமோ சொன்னா சொல்லிட்டேன், ஆனாலும் இவர் பாக்குறாரு, கூட்டியாந்து வச்சு எப்படியாவது அவங்க அப்பா அம்மா வர வச்சு நிலாவுக்கு அவனுக்கு டைவர்ஸை வாங்கி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அவன் ஜம்பம் பழிக்கல. அதுக்கப்புறம் வாங்கப்பா வாங்கண்ணே, நம்ம இவன்ட்டெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு கிளம்புறாங்க. அப்ப பாத்துட்டு இருக்கல என்ன பண்றதுங்கள கரெக்டா அனிசு வராங்க. அனிசை பார்த்தோன்னே இவங்க எல்லாரும் அனிசு அப்படிங்கல, அண்ணே என்னண்ணே கேள்விப்பட்டு ஏதோ சண்டை நடக்குன்னு அந்த பையன் வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏன்னே ஏன்னே இப்படிலாம் இப்படி எப்படின்னு ஆச்சு, ஐயோ இப்படியா இருந்தது ஆண்டவன் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, விடு விடு அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கே போறீங்க, எங்கே போறதுன்னு தெரியல பையா அப்படின்னு சொல்ல அப்படி பல்லவன் பார்க்குறாரு. பல்லவனை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிறாரு நம்ம ஐயா அனிஸ் பையன். பார்த்துட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்லை என்ன நினைச்சிட்டீங்க, நான் ஒருத்தர் இருக்க உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா, இல்லை நான் என்ன உங்களை உறவுக்காரனை ஏத்துக்கலையா அப்படிங்கிற பார்க்குறாங்க. ஆமா அனீஸு, நான் உங்களை வந்து பையா பையான்னு சொன்னது உடன் பிறப்பாத்தே நான் நினைச்சேன், என்ன நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற நிலா பாக்குது. ஆமா இல்ல அப்படின்ட்டு அண்ணா வீட்டுக்கு போலாமே நிலா சொன்ன கையோட எல்லாரும் என்னம்மா சொல்ற, ஆமா சந்தா யாரு, அது ஏன் தங்கச்சியோ என் அக்காவோ, அது நம்ம வீடு. என் அனிஸ் பையா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம், உங்க வீடு ஏன் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு சொல்ல அப்படியே பாண்டியிலேருந்து எல்லாரும் பாக்குறாங்க. என்ன பாக்குறீங்க? இல்ல நீங்க அவங்க விட்டு எப்படி நீங்க நினைக்கிறீங்க, எப்படி நினைக்கிறேன்னா அவங்கள பார்க்கல தெரியலையா, நம்மெல்லாம் போனா அவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்குவாங்க, அதுவும் இல்லாம இப்ப வந்தாரே என்ன சொல்லிட்டு வந்தாரு, என் வீடு உங்களுக்கு நினப்பு இல்லையா, அங்கே நான் அலறி அடிச்சுட்டு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தேன், இங்க சண்டைன்னு கேள்விப்பட்டுன்னு சொன்னாரே அது கூட தெரியல அப்படிங்கிறாங்க நிலா. அவங்க நல்ல மனசுக்காரவங்க அப்படிங்கிறாங்க. அப்ப பல்லவன், அப்ப வானதி அண்ணின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே அங்க, அப்பா சாமி அப்படின்னு பாண்டி கையை பிடிக்கிறாரு. ஏன்டா எரியறதுல என்ன ஊத்துற அப்படிங்கல, விடு பாண்டி, பல்லவன் கேட்கறதுல தப்பு இல்லையே, அங்க போனோம்னா இப்ப பாதி உசுரோட வெளியில அனுப்பியிருக்காங்க, அங்க போனா அப்படிங்கல மீதி உசுரும் போயிரும் அப்படிங்கல, டேய் சும்மா இருடா அப்படிங்கிறாரு பாண்டி. ஏன் பாண்டி உனக்கு தெரியுதா இல்லையா? அண்ணி எனக்கு தெரியுது, நான் என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. சரி பேசுறதை விட்டுட்டு வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிக்கிறாங்க. ஆட்டோ பிடிச்சிட்டு கிளம்பி அங்கே போறாங்க.
சந்தா வீட்டில் பார்த்தீங்கன்னா விவரத்தையும் சொல்லிடுறாங்க. சந்தா வாசலே நிற்கிது. ஆளுங்களை பார்த்தோன்னு ஓடி வருது. ஓடி வந்து அப்படியே பையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவ்வளோ ஒரு இதாகுது. பாண்டியை பார்க்குது, சோழனை பார்க்குது. வாங்க வாங்க தீதி அப்படின்ட்டு நிலாவை கூப்பிடுது. வாங்க, ஏன் நம்ம வீடு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிகிட்டு போகுது. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்குங்க. உட்காருங்க, பைட்டோ பைட்டோ அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க இருங்க உங்களுக்கு நான் காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொண்டாந்து கொடுக்குது. எல்லாரும் பார்க்குறாங்க. இருங்க உங்களுக்கு நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போகுது. நான் ஏற்கனவே கொஞ்சம் சமைச்சிட்டேன், இப்போ மறுபடியும் ஒலை வச்சிருக்கேன், சாதம் போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லுது. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. பசிச்ச வயிறுக்கு ஏதோ ஒரு சோறு போதுமா, நீ தடபடலாம் செய்ய வேணாம் அப்படிங்கல. இல்லை நான் கொஞ்சம் குழம்பு அப்படிங்கிற போதும் இருக்கிறதே தாழ்கேல் உண்டே அப்படிங்குது. பரவாயில்ல குடுமா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் உட்கார்றாங்க. இலை பறிச்சுட்டு வரவா அப்படிங்கிறாரு அனிசு. வேணாம் இருக்கிற தட்டில் வையி அப்படிங்கிறாங்க. உள்ளுக்குள்ள 2-3 மூடி தட்டுலாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்தாந்து வைக்கிறாங்க. அப்புறம் பார்க்குறாங்க நிலா, ஏன் வீட்டில் பின்னாடி எதுவும் இலை இருக்கா? ஆ இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் இலையை எடுத்துகிட்டு வராங்க. உட்கார சொல்லிட்டு எல்லாருக்கும் இலையை விரித்து சாப்பாடை ஆசை ஆசையாக பாசம் பாசமாக பரிமாறுறாங்க நம்ம சந்தாயா. சேரன் பார்க்குறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாகுது. நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் பையா, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வாய்க்கு ருசியாக சந்தா சமைச்சிருக்காங்க, அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுவோம். என்ன நிலா? அதானே நமக்கு சோறு தான் முக்கியம். ஆட இங்கே பாடுறா, டே பல்லவா, அண்ணியை கொஞ்சம் எந்திரிச்சு அங்கே போய் உட்கார சொல்கிறா அப்படின்னு சொல்ல, என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆமாடா நமக்கு தான் சோறு முக்கியம், உங்கள் அண்ணிக்கு சோறெல்லாம் முக்கியம் இல்லையா, உங்கள் அண்ணியை கூட்டி கொண்டு உட்கார வையே அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னப்பா அப்படி என் வயிற்று மேலே உனக்கு இவ்வளவுது அப்படிங்கல, அப்புறம் என்ன எல்லாரும் பசியில் கூ கூன்னு கூவுது இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல, சரி சொன்னேன் அப்படிங்கிற. அதெல்லாம் சொல்லக்கூடாது, சோத்துக்கு மட்டும் வஞ்சனை பண்ணவே கூடாது, பந்திக்கு முந்துன்னு சொல்லியிருக்காங்க. அடி பல்லவா அட்ரா சோத்த விளர் ஓட்டு அப்படின்னு கப்பு கப்புன்னு அடிக்கிறாங்க. ஓ அப்படின்னு ஏப்ப விடுறாரு சோழன். அப்பா இப்போதான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டான், மனசு நொந்து போயிருந்ததுக்கு சந்தாயா சூப்பர் சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் thanks அப்படிங்கிறாங்களா, நன்றி அப்படிங்கிறாங்க. பாரியா நன்றிலாம் சொல்லுது அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கையில, கண்டிப்பாக இன்னைக்குள்ளே ஆள் ஆளுக்கு போய் வீடு தேடுவோம், ஒரு வீடை பிடிச்சிக்குவோம், அதுக்குள்ளார நல்ல பெரிய வீடாக ஒன்று பார்ப்போம் அப்படிங்கல நிலா பார்க்குறாங்க. ஏன் சின்ன வீடுன்னு சொல்கிறீங்க, இதிலே இருப்போம், அது வரைக்கும் நல்ல வீடு கிடைக்கிற வரைக்கும் இங்கே இருப்போம், சந்தாயா அப்படிலாம் நம்மளை என்ன விரட்டா போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில பார்க்குறாங்க. பாண்டிக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு வானதி. பல்லவன் பார்க்குறாரு, அண்ணே கட் பண்ணுன்னு சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்ல, சோழன் எதடா கட் பண்ண சொல்கிற, ஃபோனையா இல்லை ஃபோனுக்கு ஃபோன் அடிக்கிற ஃபோன்கார அம்மாவையா, ரெண்டையும் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே பாண்டி பார்க்குறாரு, எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.